காலையிலேயே இப்படியாவா? எங்கே யார் முகத்தில் முச்சமே தெரியல, இப்படி போயிருச்சே குறுக்க.
தம்பி என்ன தம்பி தலையை அப்படியே பிச்சுக்கிட்டே இருக்க?
அண்ணாச்சி அண்ணாச்சி நல்ல காரியத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தேன்.
சரி,
ஒரு பூனை சரட்டுன்னு பாஞ்சு குறுக்க போயிருச்சு.
எங்க பாஞ்சது?
கிட்டாம குறுக்க வாஞ்சிட்டு நடந்து போய்கிட்டு இருக்க குறுக்க வாஞ்சிட்டு போயிருச்சு.
சரி தம்பி.
நல்ல காரியத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க நேரம் இப்படி குறுக்க போனால் சகனமா இருன்னு சொல்கிறாங்களே, என்ன செய்ய அண்ணாச்சி?
ஆ, சகுனம் தெரியலன்னு யார் சொன்னா தம்பி?
அண்ணாச்சி எங்கள் பாட்டி சொல்லுச்சு, நல்ல காரியத்துக்கு போகும்போது குறுக்க போகக்கூடாது.
எந்த பாட்டி? எந்த பாட்டி சொல்லுச்சு?
எங்கள் இறந்த பாட்டி சொல்லுச்சு.
ஓ, பாட்டி செத்து போச்சு இல்ல?
அது இறந்து போச்சு அண்ணாச்சி, சொல்லிட்டு அது போயிருச்சு.
சரி, அது சொல்லிட்டு போயிடுச்சு. அதை ஞாபகம் வச்சிருக்கீங்க நீங்க.
நான் அதை ஞாபகமாக இருந்து நான் சொன்னேன், அது இப்படி குறுக்க போச்சுன்னு என்ன செய்ய
சரி தம்பி, பூனை வந்து காட்டு விலங்கா வீட்டு விலங்கா?
அண்ணாச்சி? அது வீட்டு விலங்கு தான்.
அது யார் வீட்டில் வளர்க்காங்க?
அது நம்ம நம்ம முனி முனியம்மா இருக்கல்ல, பத்து பூனை வழக்கு என்ன செய்ய சொல்றிய?
ஆமா. ஆ தம்பி, அது வந்து வீட்டு பூனை.
ஆ
அது அங்கேருந்து வரும், அது வாட்டில் போய்கிட்டு இருக்கும். நம்மளை பார்த்தோன்னா வேகமாக போகும் தம்பி. அதுக்கு இயற்கை குணம் அது, அந்த விலங்கோட குணம் அது. போய்கிட்டே இருக்கும். நம்மளை பார்த்தோன்னா படக்குன்னு வேகமாக போயிடுது. அது வேலையை பார்த்து அது போய்கிட்டு இருக்கு. வீட்டு விலங்கு வீட்டை சுற்றி தான் வரும். நீங்கள் தான் தம்பி பூனை வருதான்னு பார்த்துட்டு போகணும் தம்பி. சரி தம்பி, பூனை வந்தா சகுனம் சரியில்லைன்னு உட்காந்துட்டீங்க. இதே யானை வந்தா என்ன செய்வீங்க?
ஏன் ஆத்தி பிச்சு பிடிங்கி ஓடியே விட மாட்டேன் நானு, நான் பறந்துருவேன்.
நீங்க ஓடிடுவீங்க. ஆஹ் தம்பி, அப்ப பூனை வந்தா என்ன செய்யணும், யானை வந்தா என்ன செய்யணும்னு சொல்லி கொடுக்கலையே தம்பி.
கொடுக்கல என்னாச்சு?
பூனை வந்து சின்ன விலங்கு, வீட்டு விலங்கு.
ஓ ம்
நம்மளை பார்த்தோன்னா அது ஓடுது.
ஆ
யானை காட்டு விலங்கு, யானை பார்த்தோன்னா நம்ம ஓடுதோம்.
ஓ
இது வந்து இயற்கை குணம் தம்பி.
சரி அண்ணாச்சி,
யானை பார்த்தோன்னா நம்ம தானே ஓடுவோம், யானை ஓடுமா?
கண்டிப்பா தூக்கி போட்டு மிச்சு போடாது.
ஆஹ் புரிஞ்சுக்கிச்சா தம்பி?
ஆ புரிஞ்சுட்டேன்.
ஒரு குட்டி விலங்கு நம்மளை வந்து பெருசா பார்த்தோன்னா ஓடுது.
ஆ
யானை பெருசா இருக்கு, அதை பார்த்தோம்னா நம்ம ஓடுதோம்.
ம் ஓடுறோம்
இதுதான் தம்பி விலங்குகளுக்குள்ள இயற்கை குணம், நமக்குள்ள இயற்கை குணம்.
பார்த்தீங்களா அண்ணாச்சி?
இதுக்கும் சகுனத்துக்கும் சம்பந்தம் இல்லை தம்பி.
அதானே.
சரி தம்பி, ஒரு சின்ன விஷயம் தம்பி.
ஆ சொல்லுங்க அண்ணாச்சி.
அந்த இடத்துல ஒரு ஒரு லட்ச ரூபா நான் வச்சிருந்தேன்.
ஆ ஆ
நீங்க எடுத்து செலவுக்கு வச்சுக்கோங்க நான் சொல்லியிருந்தேன்.
யார் எனக்கு?
ஆமா தம்பி, உங்களுக்கு தான் தம்பி.
ஏ அப்பா,
இது கதை தம்பி. ஒரு லட்ச ரூபா அங்க வச்சுட்டேன், நீங்க வச்சுக்கோங்க, எடுத்து செலவழிச்சுக்கோங்க தம்பின்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
அதானே பார்த்தேன். சரி. ஆ ஆ ஆ
எடுக்க போறீங்க, படக்குன்னு பூனை குறுக்க வந்துருச்சு.
ஆ ஆ நான்
நீங்க அந்த ஒரு லட்ச ரூபா எடுப்பீங்களா, பூனை குறுக்க வந்துன்னு உட்காந்துருவீங்களா?
பூனை தாவி போய் பணத்தை எடுத்துருவேன் நானு.
ஆஹா, அவ தம்பி உங்க கண்ணு எது மேல இருக்கு?
பணத்து மேலதான் இருக்கு அண்ணாச்சி.
ஆஹ் அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பா
அப்ப பூனை குறுக்க போனான்னா யானை குறுக்க போனான்னா கவலை இல்லை தம்பி.
அது உண்மைதான்.
அதே சமயம் நம்ம எந்த செயல் செய்ய போறோமோ நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் அது மேல இருக்கணும் தம்பி.
கவனம் அங்க இருக்கணும் அண்ணாச்சி.
ஆஹ் எண்ணத்து மேல செயல்கள் மேல இருக்கணும் தம்பி.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரிஞ்சுக்கிச்சா தம்பி? ஒரு ஆள்கிட்ட பத்தாயிரம் நம்ம வாங்கணும்.
ஆ ம்
பத்தாயிரம் ரூபா வாங்க கிளம்பிட்டோம்.
ம்
சகுனம் நல்லா இருக்குன்னு நினைச்சு நம்ம போனோம்னா அவர் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாரா?
அது தர மாட்டார்.
அவர் பத்தாயிரம் ரூபாய் நமக்கு எடுத்து வச்சிருக்கணும், அப்பதான் நமக்கு தருவாரு.
ஆ, தருவார்.
அவர்கிட்ட பணம் இல்லைன்னா நமக்கு கிடைக்குமா?
கொடுக்கு.
சகுனத்துக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்?
கண்டிப்பா கிடையாது அண்ணாச்சி.
ஆஹ் தம்பி, நாட்டுல மூட நம்பிக்கை ஜாஸ்தியா இருக்கு.
இப்படி சொல்லுங்க.
ஆனா மூட நம்பிக்கை என்ன செய்யணும்? தூக்கி தூர போட்டுறணும்.
ம், போட்டுடணும்.
மூட நம்பிக்கையில மூழ்காம பகுத்தறிவோட பழகணும் தம்பி.
பழகணும்.
மூட நம்பிக்கையில மூழ்காம சரி தம்பி, அப்படி இருங்க.
பகுத்தறிவோட பழகணும் அண்ணாச்சி. சந்தோஷமா சொன்னீங்க.
pagutharivu.
ம், பழகணும்.
ஆஹ்.